அவர் வந்து ஒரு ஒரு கட்சி நடத்துகிறவரன்றனால நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோம், நாம தான் சிஎம், நம்ம வந்த பிறகு இதை செய்வோம் அதை செய்வோம்னு எல்லா கட்சியும் சொல்லுவோம். ஆனால் அவருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும். இந்த அரசு இந்த தேர்தலுக்கு அடுத்த அடுத்தது நம்ம என்ன செய்யணும், ஜெயிச்சா ஓகே, தோத்துட்டா. கான்சிராம் வந்து ஒரு அருமையான பாயிண்ட் சொல்லுவார். ஃபர்ஸ்ட் தேர்தல் வந்து யாரை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட். செகண்ட் தேர்தல் நம்ம வந்து ப்ராப்பரா எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். மூணாவது தேர்தல் நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு அவரு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி இவங்களுக்கு எதுவும் டார்கெட் இருக்கா தெரியல. பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் வித்தியாசம் என்னன்னா, பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கணும்னு யோசிக்கும், ஆர்எஸ்எஸ் ஆட்சியில இருக்கிறவங்கள தன்வசப்படுத்தணுன்றதான் அவங்களுடைய கான்செப்ட். நீங்க குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு எல்லா முயற்சிகளும் அவங்க கண்டிப்பா எடுப்பாங்க. அதுக்கு விஜய் வந்து போய் உழுவாரா அந்த ட்ராப்புக்குள்ள அப்படின்றது ஒரு கேள்வி. ராகுல் காந்தி அவர்கள் வந்து விஜய்கிட்ட பேசியிருந்தாலும் மனிதாபிமானத்தின் அடிப்படையில பேசியிருக்கிறார். அவர் உடனே அதை வந்து நீங்க கூட்டணிக்கு கொண்டு போய் கோக்கக்கூடாதுன்னு வச்சு. ரெண்டாவது, முதல் முதல்வர் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் நல்ல இணக்கமான ஒரு உறவு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான். இந்த கூட்டணி எப்படி மாறும் அப்படின்றதெல்லாம் வந்து விஜயனுடைய ஆக்டிவிட்டிஸை பேஸ் பண்ணி தான்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டுக்குள்ளேருந்தே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்
வந்து இது எடுபடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம்
வந்து ஒரு சினிமா நடிகர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுனாலேயே வந்து அவர் ஜெயிச்சிட முடியுமா வீட்டுக்குள்ளே இருந்தே?
ஆ ஜெயிக்கிறதுன்றது ஒரு அதுக்கு அதுக்கு வேற ஈக்குவேஷன் தேவைப்படுது சார். அதாவது சினிமான்றது உங்களை பிரபலப்படுத்தியிருக்கு. இப்போ நான் போய் நாளைக்கு ஒரு தேர்தலில் நிற்கிறேன், இல்லைன்னா ஒரு பத்து பேர்கிட்ட போய் பேசணும்னா நான் யாருன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லணும். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு என்ன பிரபலப்படுத்தணும், எனக்கு இருக்கிற வித்தைகளெல்லாம் நான் காமிக்கணும், இதெல்லாம் மக்களுக்கு புரிஞ்சுதான் அப்புறம். ஆனால் இப்போ அவர் வந்து அவர் மேலே ஒரு லாஜிக்கு லாஜிக்கு அப்பாற்பட்ட ஒரு ஈடுபாடு இருக்கு. நீங்கள் வந்து இவங்களுக்கெல்லாம் இது இருக்கா அது இருக்கான்னு லாஜிக் அவங்ககிட்ட போய் பேச முடியாது. லாஜிக்கு அப்பாற்பட்டு ஒரு கனெக்ட் இருக்கு, ஒரு பாலம் ஏற்பட்டுருச்சு. ஆனால் அதை வந்து அடுத்த லெவலுக்கு அரசியல் ரீதியாக வாக்களி வந்து கண்டிப்பாக ஓட்டு போடணுன்ற அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு ஆனால் முயற்சி வந்து அவர்கிட்ட இருக்கா இன்னும் ஆரம்பிக்கல. இந்த இந்த மூணு மாசத்துக்குள்ள அதை பண்ணிடுவாரா? ரெண்டாவது நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து ஒரு ஒரு கட்சி நடத்துகிறவரன்றனால நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோம், நாம தான் சிஎம், நம்ம வந்த பிறகு இதை செய்வோம் அதை செய்வோம்னு எல்லா கட்சியும் சொல்லுவோம். ஆனால் அவருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும். இந்த அரசு இந்த தேர்தலுக்கு அடுத்த அடுத்தது நம்ம என்ன செய்யணும், ஜெயிச்சா ஓகே, தோத்துட்டா அடுத்தது நம்ம அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கட்சி எப்படி வளர்க்குறது. கான்சிராம் வந்து ஒரு அருமையான பாயிண்ட் சொல்லுவார். ஃபர்ஸ்ட் தேர்தல் அவங்க மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் தேர்தல் வந்து நம்ம வந்து யாரை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட். செகண்ட் தேர்தல் நம்ம வந்து ப்ராப்பராக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். மூணாவது தேர்தல் நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு அவரு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி இவங்களுக்கு எதுவும் டார்கெட் இருக்கா தெரியல.
விஜய்க்கு கூட்டம் வரதை வச்சு அவருக்கு உள்ள ஓட்டு வந்துரும்னு சொல்லிட முடியாது.
ம்
எல்லா நடிகர்களுக்கும் வழக்கமாக வர்ற மாதிரி ஒரு கூட்டம் தான் அது. வந்து இதில் எந்த அளவுக்கு ஓட்டா மாறும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு ப்ளஸ் இந்த ஃபஸ்ட்டு டைம் ஓட்டர்ஸ் உள்ள ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பெர்சன்ட் எப்போவுமே ஃபஸ்ட்டு டைம் ஓட்டர்ஸ் உள்ளே வந்துட்டே இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து அவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ரெண்டாவது, அவங்க தற்குறிகள், அவங்களுக்கு விவரம் தெரியாது அப்படிலாம் நம்ம சொல்கிறது வந்து தப்பு. எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஆளை யோசிக்க வைக்கிறத விட இந்த இருபத்தஞ்சு வயசு பசங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள யோசிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸி. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு கரெக்டான கண்டென்ட் கரெக்டான விஷயத்த சொன்னீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு பிடிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. சொல்றதுக்கு நம்மகிட்ட ஆள் இல்லை. இப்போ வந்து இந்த மாரி கேள்வி அவங்க ஓட்டு போடுவாங்களா மாட்டாங்களா, அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ வேடிக்கை பார்க்க வந்த ஆளுக்கு வந்து ஒரு தடவை ஓட்டு போடணும்னு யோசிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை ஆயிரும்? நீங்கள் ரொம்ப லாஜிக்கலாக இவரை போய் நம்ம இங்கே போய் நின்று பார்க்கணுமான்னு யோசிச்சவங்க வீட்டில் இருந்துக்கிட்டாங்க. கரெக்டா? அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் லாஜிக் வச்சு யோசிக்கலாம். அங்கே வந்து நிற்கிற ஆட்கள் ஆட்களுக்கு ஏன் ஒரு தடவை ஓட்டு போடலாமான்னு யோசிக்கிறதுக்கு ஏன் யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் அப்படி தான் பார்க்குறேன். அந்த நெரிசலுக்குள்ள பத்து மணி நேரம் வந்து நிற்கிற ஆளுக்கு ஒரு ஓட்டை போட்டு போமேன்னு சொல்லி யோசிக்கிறதுல பாசிபிலிட்டி ப்ராபபிலிட்டி கூட அப்படின்றது.
அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இது இருக்குல்ல, அத்திவரதர் வந்தப்போ பிஜேபி அப்படி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, இவ்வளோ கூட்டம் வந்துச்சு நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ அல்ல, அது வேற.
ஆனால் அது ஓட்டா மாறல.
அங்கே வந்து அத்திவரதர் அந்த சாமிக்கு தான் மரியாதை. இங்கே வந்து இங்கே வந்து அந்த சாமி எலெக்ஷன்ல அந்த அத்திவரதர் சாமி எலெக்ஷன்ல நின்றுருந்தா அவரோட ஜெயிச்சிருக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பிஜேபி என்ன செய்யற என்ன என்ன யோசிக்கிறாங்க, கூட்டம் கூடினதுனால அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஜியஸ் பேசிஸ்ல இங்கே வந்துரும்னு நினைக்கிறாங்க. அது அப்படி அது வந்து அந்த இன்டைரக்ட் கால்குலேஷன் இங்கே ஒர்க் ஆகலை, ஒர்க் ஆகாது.
இப்போ வந்து விஜய் வரதை வந்து நம்ம தற்குறிகள்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து இப்போ முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள எலெக்ஷனில் ஒரு சினிமா என்ட்ரிங்கிறது எம்ஜிஆர் தான் வச்சுக்கோங்க.
ம்
வந்து இப்போ திமுக ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் வராரு வந்து. அப்போ காங்கிரஸ் அதை எப்படி பார்த்தாங்க? குறிப்பாக காமராஜர் அதை என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லுங்க.
எனக்கு வந்து எக்ஸாக்டாக அவர் என்ன வார்த்தை பயன்படுத்தினான்னு தெரியல.
தெரியல. ஆமாம் ஆமாம்
ஆனால் கண்டிப்பாக வந்து கூத்தாடிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கூத்தாடிகள் பின்னாடி போக வேணாம் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் வந்து அது எம்ஆர் ராதாவே சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
எம்ஆர் ராதா வந்து எந்த சமுதாயம் கூத்தாடி பின்னாடி போனால் எந்த சமுதாயமும் உருப்பிட்டதில்லை அப்படி இப்படின்லாம் பேசியிருக்காரு. கூத்தாடிகள் அரசியலுக்கு வர வர வரக்கூடாதுன்னு சொல்லலை. அவங்க அரசியலுக்கு வந்த பிறகு அவங்க என்னவா இருக்கிறாங்க, எப்படி அவங்கள தங்களை மாத்திக்கிறாங்க, அது வந்து அது வந்து எல்லாத்துக்கும், ஏன் இப்போ ஒரு டாக்டர் அரசியலுக்கு வரலாம், ஒரு இன்ஜினியர் வரலாம், ஒரு பத்திரிகையாளர் வரலாம், அது மாதிரி ஒரு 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 சினிமா துறையில் இருக்கிறவங்களும் வரலாம். வந்த பிறகு மக்களுக்காக யோசிக்கிறாங்களா, மக்களுக்கு பண்ணுறாங்களா, அதை தான் நம்ம பார்க்கணும்.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஆர் ராதா வந்து சொன்னபடி வந்து கூத்தாடிகளுக்கு பின்னாடி போன சமூகம் உருப்பட்டது இல்லைங்கிறத நம்ம இந்த ஐம்பது வருஷத்துல மாற்றி இருக்கு. சமூகம் உருப்பட்டிருக்குன்னா
மற்ற சமுதாயங்களோட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம சமுதாயம் வந்து தமிழகம் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆகாத அளவுக்கு கையா நம்ம கையாண்டிருக்கோம். முக்கியமாக ஜாதி, மதம். இப்போ அது மா அந்த டைனமிக்ஸ் மாற மாறுதோ மாறிடுமோன்ற பயம் இருக்கு. அப்போ அங்கே தான் நம்ம என்ன யோசிக்கிறோம், மதவாதிகளை விட சினிமா துறையை சார்ந்தவங்க பெட்டர் அப்படின்ற ஒரு ரிலேட்டிவ் தானே. ம மதவாதத்தை விட இந்த வாதம் பரவாயில்ல, ஏதோ ஒரு வாதம் இருக்கும், அந்த வாதத்துக்கு சினிமா வாதம் பரவாயில்ல அப்படின்ற ஒரு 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 பாயிண்ட்டுக்கு வர வேண்டிய நிர்பந்தத்துல தான் நம்ம இருக்கிறோம்.
அது மாதிரி சரி, இப்போ எம்ஜிஆர் முன்னாடி அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா அவர் ஒரு நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு படம் இயக்கியிருக்காரு, நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே கட்சியில் இருந்திருக்கார், ஒரு ட்ராவல் பண்ணியிருக்கார் வந்து.
இல்லை, அவர் வந்து அவருடைய பாடல்கள்ல வந்து இந்த ப வரிகளை இப்படி எழுதணும் அப்படி எழுதணும்னு பொலிட்டிக்கலாக யோசித்து, அதனால அவருக்கு வந்து பொலிட்டிக்கல் சென்ஸ் வந்து. ரெண்டாவது திமுகவோட சேர்ந்து அவர் பல வருஷமா பயணிச்சிருக்கிறாரு. திமுக மாநாடுக்கு அவர் தான் யானை மேல உட்காந்து மேலே கொடி ஆட்டிட்டு வருவாருங்களாம் பழைய ஆட்கள் சொல்லியிருக்கிறாங்க. So he he was not just politi I mean actor, அவர் ஒரு பாலிடிக்ஸ் பிளஸ் ஆக்டர். இது ரெண்டையும் சைமல்டேனியஸாக வாழ்ந்த ஒரு மனிதர். அவரை வச்சுக்கிட்டு நம்ம விஜயை கம்பேர் பண்ணி பேச முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதே மாதிரி ஜெயலலிதாவும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பட்ட ரூட்டில் வந்துட்டாங்க வந்து.
வந்தாங்க.
ஸோ ஸோ அதன் அடிப்படையில் வந்து விஜய்க்கு ஓட்டுகள் விழுவும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
ம்
வந்து அவங்களோட கம்பேர் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. ஒரு ஒரு நடிகர் டேரக்டர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சவர் வந்து மீட்டிங்லேயே அதான் பண்ணுறாரு. அவர் அவர் என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ அதுதான் பேசுகிறாரு, அதையும் சரியாக உச்சரிக்க முடியாமல் சிரமம்லாம் படுறாரு வந்து. ஒரு விஷய பிரச்சனை ஆயிடுச்சு, கரூரில் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ண தெரியும்னு அவருக்கு தெரியல.
தெரியல. ஆமாம், ம்
ஆட்கள் தான் அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது வந்து. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து அரசியலுக்குள்ளே வந்து ஜெயிச்சு வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கஷ்டம். ஆனால் அதுக்காக முடியாதுன்னு நம்ம நிராகரிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான ஒரு செட்டப்பை அவர் பண்ணணும். இப்போ நான் நினைக்கிறேன் அவங்க அப்பா வந்து இப்போ திடீர்னு இந்த இன்சிடெண்ட்டுக்கு பிறகு உள்ளே வந்திருக்கிறாரு. அவர் கொஞ்சம் பொலிட்டிக்கலி கலைஞரோட எல்லாத்தோடையும் சேர்ந்து டிராவல் பண்ணி வந்தவர் தான். அதனால அவருக்கு அந்த அந்த பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனோட பேசிக் ஃபங்க்ஷனிங் என்ன, ஸ்ட்ரக்சர் என்னன்றது அவருக்கு ஒரு புரிதல் இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த இருந்த மற்றவங்களுக்கு வந்து அந்த புரிதல் கம்மியாக இருந்தனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ப்ளஸ் ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி ரெண்டு மூணு பேரெல்லாம் போட்டிருக்காங்க. பட் நீங்கள் அரசியலில் வந்து சர்வே வாங்கணும், அரசியலில் வந்து நிற்கணும்னா ஃபர்ஸ்ட் அந்த லீடருக்கு எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கு, நிற்கணுன்ற ஒரு வைராக்கியம் வந்து அந்த தலைவருக்கு இருக்கணும். அது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மற்ற எல்லாத்தையும் ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ அவருக்கு காசு பிரச்சனை இல்லைன்றாங்க, காசுலாம் இருக்குன்றாங்க. பட் இது இதெல்லாம் இருந்தாலும் ஒரு புதிய கட்சியை வந்து அவர் தனிப்பட்ட விதத்துல ஒவ்வொரு ஆளையும் அவர் கவனம் செலுத்தி ஈடுபட்டு அவங்கள உள்ள கொண்டு வந்தால் தான் கட்சி வளரும். கலைஞர் கட்சியை வளர்த்தாரு, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி அண்ணா கட்சியை வளர்த்தாரு, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி காமராஜர் இருந்தாருன்னா அவங்களுக்கு ஊருக்கு பத்து பேரை வந்து பேர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து பரீட்சை இருந்துச்சு. இதுக்கு இவர் செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு சொல்லி இப்போ ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து அது மாதிரி கூட ஒருத்தவங்க இருந்தாங்க, சசிகலான்ற ஒரு கேரக்டர் இருந்தனால அவங்க அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது, அதில் மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இவர் என்ன பண்ண போறாரு, இவர் இவரே முன்னுக்கு வர போறாரா, இல்லாட்டி இவருக்கு ஒரு ஷேடோவை வச்சுக்கிட்டு தான் இவர் இயங்க போறாரா அப்படின்ற கேள்விக்குறிலாம் என்ன அப்படின்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
விஜய் அரசியலுக்கு வந்து விஜய்க்கு ஏற்கனவே வந்தார், அரசியல் ஈடுபாடு இருக்குது, ஒரு பத்து வருஷமாகவே அவருக்கான திட்டங்களில் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி அவங்க அப்பாவுக்குமே பிளான் இருக்குது வந்து அவர் இவர் அரசியலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது சினிமாலேயும் இருக்குது வந்து. ஆனாலுமே வந்து விஜய் அரசியலுக்கு வந்தப்போ வந்து திடீர்னு வந்தப்போ வந்து இது ஒரு ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டது. குறிப்பாக அது பிஜேபியோட ஏற்பாடுன்னு. ஏன்னா அவங்க முன்னாடி ரஜினியை வந்து அரசியலுக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணாங்க. அது ரொம்ப வெளிப்படையாகவும் இருந்துச்சு. ஏன்னா பிஜேபி கட்சியிலேருந்தே ஒரு ஆள் அங்கே ரஜினி கூடலாம் போய் இருந்தார் வந்து. அது மாதிரி ரஜினி இல்லைன்னு அனுப்புறது தான் விஜய் வரார் வந்து. ஸோ இது பிஜேபியோட ஏற்பாடு அப்படின்னு சொன்னாங்க வந்து. குறிப்பாக அதுக்கு என்னென்னா இங்கே இருக்கிற சிறுபான்மையினர் ஓட்டுகள் வந்து திமுகவோட வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதை உடைக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கும், ஏன்னா ஒரு மூணு எலெக்ஷனாக தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது அந்த கூட்டணி. இந்த கூட்டணியை உடைக்கிறது அவங்களோட நோக்கமாக இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. அவங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வீடு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணி வந்து திருமாவளவனை அந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க வந்து. அப்புறம் அவங்க ஒரு சர்ச்சை வந்தப்போ தான் அந்த கூட்டத்துக்கு போகலை வந்து.
ம்
இப்போ திரும்ப என்ன வருதுன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோட பேசினார், காங்கிரஸோட ஒரு நெருக்கமாக இருக்காருங்கிற தகவல்கள்லாம் வருது. திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சி மாதிரி தான் அது இருந்துக்கிட்டே இருக்கு வந்து. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு கூட்டணிக்கு முயற்சி பண்ணார். இப்போ ஒருவேளை விஜய் அப்போ இந்த கூட்டணிக்கு சம்மதிச்சிருந்தாருன்னா அவர் பிஜேபி கூட போகாம கூட இருந்திருக்கலாம். அவர் போகாத தள்ளி போட்டுகிட்டே இருந்தார். விஜய் அப்பவும் சொல்லலை வந்து. அப்புறம் அவர் இது கூட போனார் வந்து. ஸோ விஜய் வந்து தனி தனிச்சு நிற்கிறது, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை சேர்த்து நிற்கிறது. அவர் ஒரு கூட்டணிக்கு போனால் கூட அவர் ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு போகாமல் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை எடுத்து போடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி தான் தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஸோ அவங்க சொல்கிற மாதிரி இது ஒரு பிஜேபியோட ஏற்பாடு தானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பொதுவாக ஆட்களுக்கு எழுப்புது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிஜேபி வந்து எல்லா அம்சங்களையும் தனக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கண்டிப்பா யோசிக்க தான் செய்வாங்க. அதுல விஜயம் விட்டு விட்டு வைப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா. விஜயை வந்து கிறிஸ் ஜோசப் விஜய்ன்னு சொன்னது யாரு ஃபர்ஸ்ட்?
ஹெச் ராஜா.
ஹெச் ராஜா சொன்னார். ஆனா இன்னைக்கு வந்து எல்லா சேனல்லையும் எல்லாரும் விஜய்க்கு டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு அக்கறை விஜய் மேல இல்லை, திமுக இல்லைன்னா இங்கே வந்து அந்த பெரியார் பெஸ்ட் நரேட்டிவை வந்து உடைக்கணும், அதுக்கு வந்து டைல்யூட் பண்ணணும், அதுக்கு வந்து என்னெல்லாம் கிடைக்குதோ அதை வச்சு இடிக்கணும், அதுக்கு வந்து கிறிஸ்டினியை பயன்படுத்துறதுக்கு கூட அவங்க யோசிக்கல. அது அதாவது பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் வித்தியாசம் என்னன்னா, பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கணும்னு யோசிக்கும், ஆர்எஸ்எஸ் ஆட்சியில் இருக்கிறவங்கள தன்வசப்படுத்தணுன்றது தான் அவங்களுடைய கான்செப்ட். ஸோ அவங்களுக்கு வந்து ஆட்சி இங்கே வந்து இங்கே குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு எல்லா முயற்சிகளும் அவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு விஜய் வந்து போய் உழுவாரா அந்த ட்ராப்புக்குள்ள அப்படின்றது ஒரு கேள்வி. அதை வந்து இல்லைன்றதை அவர் தான் ப்ரூவ் பண்ணணும். ஆனால் இப்போ நீங்கள் கேட்குறீங்க அந்த கூட்டணி எப்படி உடைப்பாங்களா மாட்டாங்களா அப்படி இப்படின்னு. பிஜேபி வந்து எனக்கு தெரிஞ்சு லாஜிக்கலாக பேசணும்னா பிஜேபி விஜய்க்கு வச்சிருக்கிற ஃபஸ்ட்டு நிபந்தனையே என்னவா இருக்கும்னா, காங்கிரஸோட நீ போகக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையை தான் பிஜேபி வைக்கும். ஏன்னா பிஜேபிக்கு வந்து என்னைக்கு நாள் இருந்தாலும் நம்ம வந்து காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸை தான் அவங்க நம்ம எடுக்கணும்னு அவங்க யோசிப்பாங்க. விஜய்க்கு வந்து அது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து வலுவாக இருக்கிறது, அதில் வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் வந்து விஜய்கிட்ட பேசியிருந்தாலும் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் பேசியிருக்கிறார். அவர் உடனே அதை வந்து நீங்கள் கூட்டணிக்கு கொண்டு போய் கோக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது, முதல் முதல்வர் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் நல்ல இணக்கமான ஒரு உறவு இருக்கக்கூடிய நண்ப நண்பர்கள் தான். ஸோ இந்த கூட்டணி எப்படி மாறும் அப்படின்றதெல்லாம் வந்து விஜயனுடைய ஆக்டிவிட்டிஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே அவர் எப்படி கொண்டு போக போறாரு. அதாவது பிஜேபி இங்கே தலை தூக்காமல் இருக்கிறதுக்கு மொத்தமாக சேர்ந்து அடிக்கிறதுக்கும் அவரால் அவருடைய பாலிடிக்ஸ் இம்பார்ட்டன்ட். அதே நேரத்தில் மற்ற டைன மற்ற கட்சிகளுடைய டைனமிக்ஸையும் குழ குழப்புறத குழப்புறாரா இல்லாட்டி அதை ஆக்கப்பூர்வமாக கொண்டு போறாருன்றது நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். பிஜேபி வந்து விஜயோடைய பாலிடிக்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அது முடிஞ்ச வரைக்கும் அதில் விளையாடுறதுக்கு கண்டிப்பாக யோசிக்கும். அதை விஜய் எப்படி மேற்கொள்ள போறாரு?
இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, விஜயோட பாலிடிக்ஸை பிஜேபி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறது ரெண்டாவது கட்டம். விஜய் பாலிடிக்ஸ்க்கு வர்றதே பிஜேபி சொல்லி தான் அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குல்ல.
இல்லை, அது எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு தோணலை. எனக்கு தோண பர்சனலாக தோணலை. பட் அதுக்கான சரியான ப்ரூஃப்ஸும் நம்ம இது வரைக்கும் கிடைக்கல. அப்போ நம்ம why should we
இல்லை, அதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து இப்போ அருண்ராஜ் உள்ள வந்தது, அவர் தான் விஜய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தவர்.
ம்
அவர் திடீர்னு கட்சிக்குள்ளே வராரு.
நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பொறுமையாக வந்து பார்க்கணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
அப்புறம் அதே மாதிரி காங்கிரஸ் பற்றி கேட்கலாம் சார். காங்கிரஸ் எப்படி பார்க்குது வந்து விஜயோட அரசியலை வந்து இப்போ ஒரு எதிர்காலத்தில் வந்து ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குதா, இல்லை ஒரு இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு போட்டியாளராக பார்க்குதா?
இன்னைக்கு வந்து கூட்டணியில் இருக்கிறோம். இப்போ அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இந்த கூட்டணி ஜெயிக்கணும். மதவாத சக்திகளை வந்து முற்றிலும் தடுத்து நிறுத்தணும். அப்படின்னா ஆட்சியில் மீண்டும் இந்த கூட்டணி வரணும். அதுக்கான சிந்தனையில தான் நாங்கள் காங்கிரஸ் இருப்பாங்க, காங்கிரஸ் நாங்கள் இருக்கிறோம்.
அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் விஜய் என்ட்ரின்றது இந்த களத்தை வந்து குழப்புது. அப்படின்றப்ப நீங்கள் எல்லா டைனமிக்ஸையும் நம்ம பார்க்க உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குல்ல. அதை வந்து நம்ம எப்படி, அதை எங்களுக்கு தெரியாது, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைன்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. திமுகவும் அப்படித்தான், காங்கிரஸும் அப்படிதான், விசிகே அப்படிதான், எல்லாரும் எந்தெந்த கட்சியிலேருந்து யார் யார் எப்படி டைனமிக்ஸ் மாறப்போகுதுன்ற ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கணும். தேர்தல்ன்றது வெற்றி தோல்வின்றது அப்படின்னு ஒரு கேள்வி வரப்ப பயம் எல்லாத்துக்கும் இருக்கணும். அதை வந்து நெகட்டிவாக எடுத்துக்க கூடாது. நம்ம
ஒரு நடிகர் அரசியலிருந்து வர்றார், இல்லைன்னா ஒரு கல்வி சிந்தனை சமூக செயற்பாட்டாளர், அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிஸ்ட் ஒரு முகம் வருது வந்து இதில் யாரை மக்கள் தேர்ந்தெடுக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கிறது நல்லது?
ம்
இப்போ இவர் சொன்னார் வந்து எம் ஆர் ராதா கூத்தாடிகள் தான் நாடு உருப்படாதுன்னு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார்ல, அந்த மாதிரி உங்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன?
ஆ
வந்து யாரை மக்கள் தேர்ந்தெடுக்கணும்?
நீங்கள் பாருங்க சார், நான் நானும் நீங்கள் இப்போ நான் அறிவாளின்னு காமிச்சுக்கிறதுக்காக நம்ம வந்து மா கால் மார்க்ஸை தான் பார்க்கணும், அம்பேத்கரை தான் பார்க்கணும் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அவங்கெல்லாம் வந்து உதாரண புருஷர்கள், அவங்கள மாதிரி எல்லாருமே இருக்க முடியாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் இப்போ இப்போ வந்து நல்ல கண்ணு ஐயா இருக்காரு, அவர் நல்ல உண்மையிலேயே நல்ல மனிதர் தான். அவருக்கு ஓட்டு போட்டிங்களா? போட்டிங்களா இல்லையா? போடலை. ஏன் போடலை? அவர் த நின்னார்னா ஓட்டு போடுவாங்களா? எதிர்த்தாப்புல குஷ்பு மேடம் நின்னாங்கன்னா குஷ்பு ஜெயிச்சிருவாங்க.
நல்ல கண்ணு என்ன தோத்தான் போயிட்டார்.
ஏன் இந்த சமுதாயம் வீழ்த்துச்சு? அதனால தனியாக கேட்டிங்கன்னா நல்ல கண்ணு அருமையான மனுஷர்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் ஜெயிக்க ஜெயிக்கல. ஸோ இந்த சமுதாயத்துக்கு என்ன தேவைப்படுது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந் அந்த மாதிரி ஒரு முற்போக்கு சிந்தனையோட இருக்கக்கூடிய சமுதாயமாக நம்ம சமுதாயத்தை கன்வெர்ட் பண்ணாமல் அதில் வேலை பார்க்காம செ செலக்ட் பண்ணுறது மட்டும் கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணணும்னு எப்படி நம்ம எதிர்பார்க்கலாம்? அப்போ கள களத்தில் நம்ம பார்க்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. மக்களை வந்து தெளிவுபடுத்துவதற்கும் அறிவொளி சிந்தனையை நோக்கி நகர்த்துவதற்கும் பெரியார் போன்ற ஆள் இன்னொருத்தர் யாரும் வருவாரா? இப்போ நீங்கள் எம்ஜிஆர் போல வந்த இவர் வந்திருக்கிறாரு, அவர் வந்திருக்கிறான்னு கேட்குறீங்க. பெரியார் போல இன்னொரு வருவா ஒருத்தர் வருவாரான்னு கேள்வி கேட்டிங்களா? இது வரைக்கும் கேட்கவே இல்லை. கரெக்டான? ஏன்னா பெரியாரை நம்ம தேடவே இல்லை, அம்பேத்கரை தேடவே இல்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பண்றாங்க, திருப்பி ஒரு பெரியார் வந்துடக்கூடாது, திருப்பி ஒரு அம்பேத்கர் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டிய ஒரு அம்பேத்கர் எப்படி உருவானாரு, ஒரு பெரியார் எப்படி உருவானாருன்ற பேக்ரவுண்டெல்லாம் செக் பண்ணி அந்த பேக்ரவுண்டை பூரா க்ளோஸ் பண்றாங்க. அதுக்கு ஆங்கிலத்தில் ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் பேர். ஸோ அந்த ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் பூரா சீர்குலைக்கணுன்றது ஆர்எஸ்எஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம என்ன யோசிக்கிறோம், திருப்பி எம்ஜிஆர் போல இவர் வருவாரா, இன்னொரு நடிகர் வருவாரா அப்படின்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம், நம்ம சமுதாயம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு திருப்பி ஒரு பெரியார் வருவாரா, எப்படி வரும், பெரிய திருப்பி ஒரு பெரியார் வர முடியுமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நம்ம சேர்த்து யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அது அப்படிதான் நான் பார்க்குறேன். அதனால நம்மளை இங்கே ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள் வரலாம், ஐஆர்எஸ் வரலாம், யார் வேணா வரலாம். வந்து அவங்க சமுதாயத்துக்கு என்ன என்னத்தை மாற்றிருக்கிறாங்க இது வரைக்கும் சொல்லுங்க. திருப்பி நீங்கள் வந்து இந்த சினிமா பெஸ்ட் ஆக்டிவிட்டீஸ்குள்ளே தான் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ தனி மனிதர்களா அவங்க வந்து உத்தம புத்திரங்களா இருக்கலாம், ஆனா சிஸ்டத்துக்குள்ள வந்த பிறகு என்ன ஆனாங்க, கரைஞ்சிட்டாங்க. அது அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் இப்ப நம்மகிட்ட இருக்கு.
ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம என்ன வேணாலும் செஞ்சு செஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
இதுக்குள்ள நம்ம வந்து இருக்கிற ஆளுகளை மாத்துறதுக்கு, அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு, அதனால நீங்க வந்து இவங்க சினிமாக்காரங்க அவங்க அப்படின்னு சொல்லி மொத்தமா புறக்கணிக்காம அவங்கள்ட்ட போய் உறவாட ஆரம்பிக்கணும். இப்போ இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்கள். நீங்க அந்த தலைமுறையோட நம்ம உறவாடாம எப்படி, நம்ம India is a very young nation, ஒரு இளமையான நாடு, சைனா மாதிரி கிடையாது. அப்போ இந்த யங்கர் ஜெனரேஷனை வந்து சரியான ஒரு டைரக்ஷனில் வழி நடத்திட்டு போனோம்னா நம்ம வந்து we have to interact with them, அவங்களோட உட்காந்து பேசணும். அந்த தலைமுறையோட எப்படி உறவாடுறோம், அவங்கள எப்படி வழி நடத்தி போகிறோம், அது மூலமாக நம்ம என்ன புதுசாக கற்றுக்குறோம். Every day we have to also learn. அது அதனால இப்போ கலைஞராக இருக்கட்டும், இன்னும் இன்னும் சொல்ல போனால் இந்த இசைஞானி இளையராஜா இருக்கட்டும், அவங்கெல்லாம் என்றைக்குமே நாங்கள் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு டெய்லி சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுபோல் we have a lot of learn things to learn from younger generation. இது நம்ம அவங்களுக்கு சரியாக எக்யூப் பண்ணி பதில் சொல்லலைன்னா சாட் ஜிபிடி தான் போவாங்க, ஏஐ கிட்ட தான் போவாங்க. ஏஐலேருந்து என்ன வரப்போகுது அது கம்பெனிக்காரன் தான் முடிவு பண்ணுவான், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது வேற என்ன புதிய பிரச்சனைகளை உருவாக்கும்ன்றது நமக்கு தெரியல, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால இப்போ நம்ம இந்த ஆன்டி இன்டெலெக்சுவலிசம் அப்படின்னா அவங்க உடனே சாட் ஜிபிடி போய் கேட்டு இதுதான் சொல்லுது, இது ரைட்டா தப்பான்னு திருப்பி நம்மகிட்டே கவுண்டர் செக் பண்ணுறாங்க. ஸோ இந்த டெக்னாலஜிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் ப்ளஸ் மனித உறவுகள், இதெல்லாம் இதுக்கு நடுவில் தான் நம்ம வந்து இந்த அடுத்த தலைமுறையை வழி நடத்திட்டு போகணுன்றதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க வந்து இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு அரசியலை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இது பார்வையாளர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து. நன்றி.
நன்றி, thank you.